ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம உவரிங்கிற பிளேஸுக்கு வந்திருக்கிறோம் மக்களே. உவரி யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு. அந்த பிளேஸில் இருக்கிற அந்தோனியார் சர்ச்சில் திருவிழா நடந்துட்டு இருக்குது மக்களே. அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். Sankar Sindh lifestyle சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உவரியில் இருக்கிற புனித அந்தோனியார் திருத்தலத்தில் திருவிழா நடந்துட்டு இருக்குது மக்களே. யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியாது, தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சர்ச்சு யாருக்கெல்லாம் தெரியும், யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, யாரெல்லாம் இந்த சர்ச்சுக்கு போயிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், நல்ல முறையில் கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பமாயிடுச்சு. திருவிழா நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கும் இந்த இடத்துக்கு வர முடியும்னா நீங்கள் இந்த சர்ச்சுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். திருவிழானாலே ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டு ரோமன் கேத்தலிக் பீப்புளுக்கு. ஸோ அவங்க நல்ல முறையில் ஒர்ஷிப் பண்ணுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க, நல்லா கொண்டாடுவாங்க. நல்ல முறையில் 10 நாள் கொண்டாடுவாங்க மக்களை. அவ்வளவு சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. அவங்களோட one of the happiest festival வந்து இதுதான். ரொம்ப நல்ல கொடியேற்றத்துடன் நல்ல முறையில் கொண்டாடுவாங்க. நீங்கள் யாராச்சும் ஆர்சி சர்ச்சுக்கு போய் நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா, கொடியேற்றத்தை எல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதுமே நமக்கு காடோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போதுமே நம்மளோட வாழ்க்கையில் முக்கியம் இல்லையா? அவங்களோட காடோட பிளெஸ்ஸிங் இல்லாமல் நம்மளால் ஒரு நாளுமே வாழ முடியாது. ஸோ கடவுளோட துணையோட ஒவ்வொரு நாளும் கடவுளை நம்ம நோக்கி பார்க்குறது நல்லது. இங்கே பாருங்கள், அந்த திருவிழா டைமில் ஒருத்தங்க வாழை கோலெல்லாம் கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா, காணிக்கை கொடுக்கறதுக்காக.
மாஸ் நடந்துகிட்டே இருக்குது. பரபரப்பாக மக்கள் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கும் இங்குமா திருவிழானாலே ஸ்வீட் ஐட்டம்ஸ், டாய்ஸ், இன்னும் நிறைய சாமான்கள் சேல்ஸுக்காக வச்சுருப்பாங்க. அது மாதிரி இங்கேயும் வச்சுருந்தாங்க மக்களே. முக்கியமாக பனங்கிழங்கு வச்சுருந்தாங்க. பனங்கிழங்கு வந்து இப்போது சீசன், அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ பனங்கிழங்கு சீசனுங்கிறதுனால பனங்கிழங்கு வச்சுருந்தாங்க மக்களே. ஏன்னா சீசன் டைமில் தான் நம்ம வந்து அந்தந்த ஃபுட் ஐட்டம்ஸை வாங்கி சாப்பிட முடியும். ஸோ மறக்காமல் இந்த சீசனில் எல்லோரும் பனங்கிழங்கு நல்ல முறையில் வாங்கி சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. எங்கே பார்த்தாலுமே வாங்கி சாப்பிடுங்க. இன்னொன்று வந்து கருப்பு கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், கொடியெல்லாம் தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? கருப்பு கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறமா வந்து முக்கியமாக எல்லா திருவிழாக்கள்லையுமே கன்னியாகுமரி ஸ்பெஷல் தேன்குழல் இருக்கும் மக்களே. தேன்குழல் வாங்கிட்டு வராமல் நாங்கள்லாம் இருக்கவே மாட்டோம். எந்த திருவிழாக்கு போனாலுமே நான்லாம் தேன்குழல் வாங்குவேன். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மக்களே. நல்ல தேன்குழல் வாங்கி நீங்களும் வந்து சாப்பிடுங்க. அது மாதிரி இங்கே பாருங்கள், உவரி கடல் பார்த்தீங்களா? சர்ச்சுக்கு பக்கத்தில் எல்லா ஆர்சி சர்ச்சஸ்லேயும் அதுக்கு பக்கத்தில் வந்து கடல் இருக்கும். அந்த கடல் பார்த்தீங்களா, எவ்வளோ மக்கள் குளிச்சுட்டு நிற்கிறாங்க. அது பக்கத்தில் எல்லாம் ஃபுல்லாக நிறைய ஸ்டால்ஸ் போட்டு நிறைய கடைகள் வச்சுருக்காங்க. ஏன்னா திருவிழா இல்லையா, அதனால கடைகள் வச்சுருக்காங்க. நீங்களும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக மறக்காமல் தேன்குழல் வாங்கி சாப்பிடுங்க. ஸோ இப்போ சீசன் வந்து என்னது பனங்கிழங்கு. ஸோ மறக்காமல் பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க மக்களே. சர்ச்சுக்கு போய் காடை ஒர்ஷிப் பண்ணுங்க. காடோட பிளெஸிங்ஸ் எப்போதும் உங்களுக்கும் இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிவிடுங்க மக்களே. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ திருவிழாக்கு அந்த ஒரு கொடெல்லாம் வச்சு அந்த நல்ல வெயில், செம்ம வெயில், அந்த வெயில்லையும் நிறைய மக்கள் வந்துட்டுருக்காங்க. கொடெல்லாம் வச்சு எவ்வளோ வந்து நிறைய பொருட்கள் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய மக்கள் சர்ச்சுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காங்க மாசுக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, tata.